சுதந்திர தினத்திற்காக நம் நாடு பாடல். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம் நாடு, இந்திய நாடு நம் நாடு, நாட்டின் பெருமை தினம் பாடு. இந்திய நாடு நம் நாடு, நாட்டின் பெருமை தினம் பாடு. பசுமை சூழ்ந்த பொன்னாடு, வீரம் விளைந்த நன்னாடு. பசுமை சூழ்ந்த பொன்னாடு, வீரம் விளைந்த நன்னாடு. எத்தனை நதிகள் இருந்தாலும் கலந்திடும் ஒன்றாய் கடலோடு. எத்தனை மொழி மதம் இருந்தாலும் இணைவோம் ஒன்றுடன் ஒன்றோடு. எத்தனை நதிகள் இருந்தாலும் கலந்திடும் ஒன்றாய் கடலோடு. எத்தனை மொழி மதம் இருந்தாலும் இணைவோம் ஒன்றுடன் ஒன்றோடு. இந்திய நாடு நம் நாடு, நாட்டின் பெருமை தினம் பாடு. கற்று அறிவில் சிறந்தாலும் வாழ்வோம் அன்புடன் பண்போடு. கற்று அறிவில் சிறந்தாலும் வாழ்வோம் அன்புடன் பண்போடு. வெற்றி சிகரம் தொட்டாலும் வாழ்வோம் தாழ்ந்த பணிவோடு. வெற்றி சிகரம் தொட்டாலும் வாழ்வோம் தாழ்ந்த பணிவோடு. இந்திய நாடு நம் நாடு, நாட்டின் பெருமை தினம் பாடு. எங்கு சென்று வாழ்ந்தாலும் தொடர்வோம் கலாச்சாரம் பண்பாடு. எங்கு சென்று வாழ்ந்தாலும் தொடர்வோம் கலாச்சாரம் பண்பாடு. தங்கு தடைகள் சூழ்ந்தாலும் வெல்வோம் மீள்வோம் துணிவோடு. இந்திய நாடு நம் நாடு, நாட்டின் பெருமை தினம் பாடு. பசுமை சூழ்ந்த பொன்னாடு, வீரம் விளைந்த நன்னாடு. பசுமை சூழ்ந்த பொன்னாடு, வீரம் விளைந்த நன்னாடு. இந்திய நாடு நம் நாடு, நாட்டின் பெருமை தினம் பாடு. இந்திய நாடு நம் நாடு, நாட்டின் பெருமை தினம் பாடு. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.